Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் முக்கியமான செக்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னார் கோச்சு, அதை பற்றி விவரிக்கிற கடற்கடன்னு. அஃப்கோர்ஸ் ஹிந்தியில் தான் அவங்க எல்லோரும் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொன்னார். தமிழ் தலைவாஸ் சாஹில் குலேயோட தான் வந்தார். ஏன்னா அவர் தானே ஸ்டாண்ட் இன் கேப்டன். தோத்துட்டோம் 25-24. அண்ட் என்ன பண்ணுறது கேட்டாங்க அவங்க. அண்ட் நீங்கள் பெரிய பெரிய பிளேயர்லாம் உட்கார வச்சிட்டீங்க, ஸ்டில் நல்லா விளாண்டீங்க, எந்த இடத்துல கேமை தோற்றீங்க சொல்லுங்கள் அப்படின்ட்டாரு. அவர் சொன்னார், இந்த மேட்சை நாங்கள் லாஸ்ட் ரைடில் தான் தோத்தோன்ட்டார். அது அஜிங்க்யா பவார் எடுத்த ரைடு. அஜிங்க்யா பவார் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு, அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். 29 செகண்ட் இருந்தது அவர் எடுக்கும்போது. ஃபடாப்பட் ஆஜாத்தா வாபஸ்னா உடனே திரும்பி வந்துருந்துருக்கணும். அவர் அங்கேயே டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டாரு. நாங்கள் வர பீச்சஸ் நம்மளுக்கு சில்லார இது நான் தான் பின்னாடி நாங்கள் சத்தம் போட்டுகிட்டே இருந்தோம். அந்த 10,000 க்ரௌடில் அவருக்கு கால உள்ள பேருக்கு வந்துரு வந்துருன்னு வந்திருந்தால் இன்னொரு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு ஒரு ரைடு கிடச்சிருக்கோம். அதில் என்ன வேணால் நடந்திருக்கலாம் அந்த ரைடில். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டோம். அதனால் கடைசி ரைடில் தான் நாங்கள் தோத்தோன்னு ஸ்ட்ரெயிட்டாக போட்டு வச்சுட்டார். அது இல்லாமல் அந்த 3 சூப்பர் டேக்கிள் எடுத்தது வரை எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாச்சு. அதையும் கொஞ்சம் கோடிட்டு காமிச்சார். அண்ட் அதனால தானே. அப்புறம் கடைசி 5 நிமிஷத்தில் நீங்கள் ஒரு பாயிண்ட் தான் வாங்கினீங்க, ஜெய்ப்பூர் 6 பாயிண்ட் வாங்குச்சு. அது என்ன அதை பற்றி சொல்லுங்கள். கடைசியில் நீங்கள் ஒரு பாயிண்ட் தான் எடுத்தீங்க ஃபியூ மினிட்ஸில். அது சொன்னார். எஸ், ஜெய்ப்பூரோட ரஸா அவர் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணது தான் எங்கள் மேட்சை திருப்பி விட்டுடுச்சுன்னாரு. அது தேவையில்லாத அட்வான்ஸ் டேக்கிள். அவரை போய் யாராவது அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுவாங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணிட்டு போது சாயில் வேறு பார்த்துட்டு இருந்தார். அவர் கவர் பண்ண கூட வரல. அவர் வந்து அவரானும் கொஞ்சம் ட்ரை பண்ணி அவர் ஸ்டாப் பண்ணியிருந்துருக்கலாம். இதுதான் நெக்ஸ்ட்டு பெரிய மிஸ்டேக், ரஸாவை வந்து அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணது. அண்ட் அவர் ஆனது தேணும் உள்ளே வர வச்சிருக்கணும் அவரை, அதுக்கப்புறம் பிடிச்சிருந்துருக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன கல்த்தியாங்கிறீங்க எப்படி ஜெயிக்க முடியும்? அண்ட் மோர் ஓவர் நான் சொல்கிறேன், நீங்களே நிறைய பேர் இதே பாயிண்ட்டை தான் சொன்னீங்க. அஜிங்க்யா பவார் சீக்கிரம் வந்திருக்கணும், லாஸ்ட் ரைடு மிஸ் பண்ணிட்டோம், அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணதெல்லாம் அதே தான் அவரும் சொன்னார். அப்புறம் சாகர் இன்னொருத்தர் கேட்டாங்க, சாகர் உங்கள் கேப்டன் அவரை உட்கார வச்சிட்டீங்க, why, what plan என்ன அப்படின்னு. அவர் சொன்னாச்சு. உடனே அவர் கோவம் வந்துருச்சு. நாங்கள் ஒன்றும் உட்கார வைக்கல, பாட்னா பைரேட்ஸுக்கு எதிராக அவருக்கு ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகிடுச்சு, இன்ஜூர்ட் அவர். அவர் ஸ்டார் பிளேயர் நோ டவுட், என்றைக்கு இருந்தாலும் அவர் ஸ்டார் பிளேயர் தான், இன்ஜுரி இருக்குது, அதனால தான் நாங்கள் விளையாடலன்னு கடந்து போயிட்டார். அப்புறம் இமான்ஷு ஃபெயில், நிறைய பாயிண்ட் எடுக்க ஃபெயில் ஆகிட்டார், அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு அவர் சொன்னார். அவர் அவுட் ஆகிருக்கக்கூடாது. அண்ட் நான் சொன்னேன் சேஃபாக ஆடுங்க சேஃபாக ஆடுன்னு, பட் கேட்ச் ஆகிட்டார் அவருன்னார். அதான் பிடிச்சிட்டாங்களா அவரை காலில். And did not listen to our words, என்னோடய பேச்சை கேட்கல அவங்க. அண்ட் பட் இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்தால் நிறைய பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு. அதுதான் நம்ம பார்க்கணும். அந்த இன்னொரு கேள்வி கேட்டாங்க, பாட்னா பைரேட்ஸ்ட்டு ஜெய்ப்பூர் பிங்க் பைரேட்ஸ்கிட்டையும் நீங்கள் ரொம்ப நல்லா ஃபஸ்ட் ஹாஃப் விளாண்டீங்க, ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபில் இன்றைக்கி கூட நீங்கள் பாருங்கள் லீடில் இருந்தீங்க. நேற்று கூட ஒரு பாயிண்ட் பிஹைண்டில் தான் இருந்தீங்க பாட்னாக்கு எதிராக. ஸ்டில் you lost, second ஹாஃபில் தான் தோக்குறீங்க, அது என்ன கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு. அவர் சொன்னார், ஜெய்ப்பூர் வந்து டிஃபெண்டிங் சாம்பியன், சாதாரண டீம் இல்லை, அவங்கள இந்த என்ன I am happy, இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். அர்ஜுன் தேஷ்வால்லாம் அவ்வளோ நேரம் வெளில உட்காரதுலாம் அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. அவங்களோட மெயின் ரைடர்ஸ் எல்லாம் நாங்கள் அப்படியே உட்கார வச்சுட்டோம், யாருமே அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண எடுக்க உள்ள அண்ட் மச் பாயிண்ட் அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அந்த சின்ன தவறுகள், இப்போ நான் மேலே சொன்ன தவறுகள்லாம் பண்ணலன்னா கடைசியில் நாங்கள் 6 பாயிண்டில் ஜெயிக்க வேண்டியது. 35 நிமிஷம் வரைக்கும் 6 பாயிண்டில் தான் ஜெயித்தோம். கேம் 40 நிமிஷம் கேமில் சுறுசுறுப்பாக பாடி எவ்வளோ குயிக்காக வேலை செய்யுதோ மைண்டும் அதே மாதிரி குயிக்காக வேலை செய்யணும். அதுதான் நான் உங்கள்கிட்ட எப்போதும் சொல்கிறது தான், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும்னு. ஒவ்வொன்றும் கோச்சு சொல்லணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அஜிங்க்யா பவார் இத்தனை வருஷம் விளையாடிருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸ், அவர் வந்திருக்கணும். நீங்களே எனக்கு நைட் எத்தனை பேர் ரிவ்யூவில் சொன்னீங்க அவர் வந்திருக்கணும் சார், எதுக்கு அங்கே ரொம்ப நேரம் நின்னாருன்னு. சம்டைம்ஸ் ஆகிடும் ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு அப்படியே திக்க பிரம்ம பிடிச்சி. அது ரொம்ப ஸ்டார்டிங்லேருந்து வேறு இல்லை, அவர் செகண்ட் ஹாஃபில் தான் வந்தார். கேம் உள்ளே இருந்து வெளிலேருந்து பார்க்குறது வேறு, விளையாடுறது வேறு, மேட்ச் சுச்சுவேஷனில் இருக்கிறது வேறு. ஸோ அந்த நேரத்தில் டக்குன்னு இப்படி ஆகிடுச்சா என்னன்னு தெரியல, அவர் வேஸ்ட் பண்ணிட்டார். அது ரொம்ப ரொம்ப குரூஷியலான மூவ்மெண்ட். அதாவது ஒரு பாயிண்டில் தோத்தோம், 10 பாயிண்டாக இருந்தாலும் இந்த பேச்செல்லாம் வரப்போகிறது இல்லை. அப்புறம் சொன்னாங்க, how you manage இவ்வளோ சேஞ்சஸ் பண்ணிட்டீங்க கடகடன்னு, too many changes and team balance weak ஆகலையா, இப்படிலாம் சேஞ்ச் பண்ணலாமான்னு ஒருத்தர் கேட்டார். அவர் சொன்னார், நான் அவங்க டூ மெனி சேஞ்சஸ்லாம் பண்ணல, 2 ரைடரு ஒரு கார்னர் ஒரு கவர் எடுத்தோம், அதில் சாகர் வேறு இன்ஜுரி, அதை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் எங்கள் ஸ்ட்ராட்டஜி இன்றைக்கி ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அண்ட் எல்லா கேமும் நான் என்ன தான் நாங்கள் ஸ்ட்ராட்டஜி எழுதி தான் கொடுக்க முடியும், நான் அவங்களுக்காக போய் விளையாட முடியாது, அவங்க தான் அங்கே போய் பெர்ஃபார்ம் பண்ணோம். Everything depend on their players mind set. Player என்ன நினச்சிட்டு விளையாடுறாரோ அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் இப்போ நான் அது எதுவுமே இன்னொன்று சொன்னார் அவரையும் டிபெண்ட் பண்ணிக்கணும் இல்லையா. இப்போ நான் எந்த சேஞ்சும் பண்ணாமல் அதே டீமை வச்சு இதே மாதிரி தோற்றுருந்தா நீங்கள் வந்து என்ன தான் ப்ளேம் பண்ணுவீங்க நீங்கள்? மேரே உப்பர் இன்னும் ஆப்லுக்கு சவால் கருத்தது, என்னையே பார்த்து கேட்பீங்க ஏன் நீ சேஞ்ச் பண்ணலன்னு. இது தோத்துட்டோம், but what to do, they really played well, ரொம்ப ஃபைட் பண்ணாங்க, அது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான் அப்படின்னாங்க. அண்ட் லாஸ்ட்டு நீங்கள் என்ன தான் சேஞ்ச் பண்ணாலும் இந்த சாகர், சாஹில் குலியா, அபிஷேக்கு இவங்கெல்லாம் வந்து இன்னும் அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணவே இல்லையே, அதை நீங்கள் ஏன் யோசிக்கல அப்படின்னாரு. அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அந்த கேள்வி என்னன்னு எனக்கே புரியல, என்ன கேள்வி இது? எனிவே அவர் சொன்னார், மோஹித் வந்து பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப டவுன் ஆச்சு, அதனால தான் உட்கார வச்சோம். மோஹித் வந்து கண்டினியூஸாக பெர்ஃபார்ம் பண்ணுறா, அவருக்கு ரெஸ்ட் வேணும்னு. சாகருக்கு இன்ஜுரி ஆச்சு, அதை நாங்கள் ஒன்றும் பண்ணும்போது பண்ண முடியாது. அண்ட் யாருமே பேரை வச்சு ஜெயிக்கிறது இல்லை, கோய் நாம் சே நெய் ஜீத்தா கேல் சே ஜீத்தான்னு. அதான் பெரிய பிளேயரெல்லாம் உட்கார வச்சுட்டு இவர் பேர் நரேந்திர இருந்தால் ஜெயிச்சிருப்போம், அவங்க இருந்தால் ஜெயிச்சிருப்போம் சொல்ல முடியாது. பிளேயர் பேர் விளையாடலாங்க, அண்ட் பிளேயரை பொறுத்து தான். அண்ட் அந்த சேஞ்சஸ் தேவைப்பட்டது, நாங்கள் பட்டோம். நம்மளுக்கு சந்தூலனே ரொம்ப we are very happy இந்த பர்ஃபார்மன்ஸை பற்றி. சரி, கூட வந்தார்ல சாகர் சாஹில் குள்ளே, அவர் ஒரு கேள்வியான கேட்போமே அப்படின்னு ஒருத்தன் கேட்டாங்க. அண்ட் என்ன சாஹில், அர்ஜுன் தேஷ்வால் எவ்வளோ நேரம் வெளில உட்கார வச்சுங்க, எப்படி அது 18 நிமிஷம், அப்புறம் வந்து டக்குன்னு பாயிண்ட் எடுத்துட்டாரு, அதை பற்றி சொல்லுங்கன்னு அவர் சொன்னார். அந்த கேள்வியாக தான் பதில் வேறு வந்தது. அவர் என்ன சொன்னார்னா, லாஸ்ட் 5 நிமிஷம் தான் நாங்கள் தோற்றோம், அந்த 3 சூப்பர் டேக்கிளில் பாயிண்ட் போயிடுச்சு, அந்த இடத்துல மிஸ் ஆகிடுச்சு, அண்ட் கார்னர் அவுட் ஆகிட்டாங்க வேறு, அப்புறம் wasted time, Ajinkya Pawar time waste பண்ணிட்டார். இவர் சொன்னதை அதுதான் அப்படியே சொன்னார் அவர். அஜிங்க்யா பவார் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டார், எங்கள் கார்னர் இன்னும் சில இதெல்லாம் அவுட் ஆகி அவுட் ஆகி போயிட்டாங்க நிறைய வாட்டி அப்படின்னு சொன்னார். நான் என்ன கேட்டேன், நேற்று அபிஷேக் ரொம்ப நாளாக விளாண்டார், நீங்களே பார்த்துருப்பீங்க. தள்ளி விடுறதுல என்ன ஒன்று அட்வான்டேஜ்னா, தமிழ் தலைவாசுக்கு போய் உழுவுறாருல, உடனே வந்து அதே ஃபிட்டோட விளையாட முடியாது. எங்கே அடிபட்டது என்னென்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பார். ஐயோ கையில் அடியா, காலில் அடியிலையா, முட்டிலையா அடியிலையா, அதுலேயே கொஞ்சம் உங்களுக்கு ஸ்பீடு கம்மியாகும். ஸோ ஒரு டேஷ் பண்ணும்போது தான் சாதாரணமாக காலை பிடிக்கிறதுக்கு ஒருத்தர் தள்ளி விடுறதுக்கு வித்தியாசம் இருக்குது. எனிவே, சாஹில் குலியாவோட ஸ்டேட்மெண்ட் இது. இதை மொத்தத்தில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இதான் சொன்னார். சந்தோஷமாக தான் பேசினார் அவர். பெர்ஃபார்மன்ஸ் ஓகே, க்ரௌடுக்கு ஆனந்தியா எப்போதும் சொல்லுவார், க்ரௌடுக்கு ஆனந்தியா, சந்தோஷப்படுத்தணும் க்ரௌடை, ஒரு பாயிண்ட் தானே. Anyway, comparing to few matches, பழைய மேட்சை பார்க்கும்போது இது நாங்கள் நல்லா தான் விளையாண்டோம். அண்ட் ஆகே பி தேக்கேங்க சோச்சேங்க அடுத்து மேட்சை பற்றி சொல்லிட்டார் அவர். நான் அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரிவாத அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.